Hi hello everyone. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வினோதமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பார்க்க போறோம். என்னன்னா வந்து நீங்க இது முன்னாடி எதிர்பார்க்காத ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வழக்கமா ghost பேயின்னு சொல்லும்போது அது நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து யாருக்குமே வந்திருக்கு. அதை எடுத்துக்கிட்டோம்னா பேயினால கெட்டது அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்மா இருக்குல்ல, அதை இன்னைக்கு நான் பிரேக் பண்ண போறேன். எஸ், பேய்கள் உங்களுக்கு நல்லது பண்ணும் எப்போ அப்படிங்கறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். என்னென்ன பேராமீட்டர்ஸ் இருந்தா பேய்கள் உங்களுக்கு நல்லது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். Let's go. பொதுவா நீங்க வந்து ஒரு ஆத்மா என்ன காரணத்துக்காக இறந்ததோ அந்த காரணத்துக்காகத்தான் இந்த பூலோகத்துல ஸ்டக் ஆயிருக்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க. இல்லைன்னா வந்துட்டு நரகத்துல ஸ்டக் ஆயிருக்கும். இந்த மாதிரி ஆன்மாக்கள் தான் வந்து உங்களை வந்து பாதிக்க முடியும், நல்லா புரிஞ்சுக்குங்க, சரியா? அப்படி இருக்கும்போது இந்த நரகத்திலேயோ இல்லைன்னா வந்துட்டு பூலோகத்துல வீட்டில் இருக்க இந்த ஆன்மாக்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் உருவாக்கும்னா உங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலையில இறந்ததுங்கிறத, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில ஆன்மாக்கள் வந்துட்டு நான் ஏன் இந்த பூமியில வந்துட்டு இன்னும் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியாத ஆன்மாக்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் பண்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு எப்படின்னா அவங்க வந்துட்டு பூமியில வந்து ஸ்டக் ஆயிருக்காங்கிறதே அவங்களுக்கு வந்து தெரியாது. நீங்க அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க கிரேட்ஃபுல்லா இருப்பாங்க. எடுத்துக்கிட்டோம்னா உங்களால ஒரு ஆன்மா கிட்ட பேச முடியுது அப்படின்னா நீ பூலோகத்துல மாட்டிருக்கிற இந்த காரணத்துக்காக மாட்டிருக்கிறேன்ட்டு உட்காந்து பேசணும்னா, ஓ நான் ஒன்னும் பூலோகத்துல மாட்டிருக்கிறேன்னா நான் இறந்துட்டேன்னா அப்படிங்கறதே சில ஆன்மாக்களுக்கு தெரியாது. ஒரு சில அது வந்து ரொம்ப ரேரான கேசஸ்ல தான் நடக்கும், பட் it happens. ஏன்னா வந்து ஒரு ghost ஹண்டர் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்துட்டு ஒரு ஃபேமஸான ஒரு ghost ஹண்டர் வந்துட்டு ஒரு பாட்காஸ்ட்ல வந்து சொல்லியிருப்பாரு. என்னன்னா வந்துட்டு நாங்க வந்துட்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆன்மா வந்து ஒரு பிரிட்ஜில், ஒரு பழைய ஏன்ஷியன்டான ஒரு பிரிட்ஜுக்கு பக்கத்துல, கொலாப்ஸ்டான ஒரு பிரிட்ஜுக்கு பக்கத்துல வந்து பார்த்தோம். அந்த ஏரியால எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு அந்த ரீஜன்ல வந்துட்டு ஒரு காலகட்டத்துல வந்து ஸ்டக் ஆயிருந்திருக்கா, இறந்திருக்கான். ஆனா போர்ல இறந்தவன் வந்து அங்கேயே ஸ்டக் ஆயிருக்கிறாங்க. அது வந்து அவன் இறந்துட்டாங்கிறதே அவனுக்கு வந்து தெரியல ஒரு லெவல்ல அப்படின்னு வந்து சொல்லுவோம். சி சம்திங் லைக் that, ஓகேவா? நான் உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து சர்டன் சர்க்கம்ஸ்டான்சஸ்ல வந்து சில ஆத்மாக்கள் ஸ்டக் ஆயிருக்கும். இந்த மாதிரி ஆன்மாக்கள் உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன்னா வந்து அவங்க இறந்துட்டாங்கிறதே ஒரு அவேர்னஸ் இருக்காது. ரெண்டு, they won't have the grudge or something. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப குரூவலான சர்க்கம்ஸ்டான்சஸ்ல இறக்காம ரிவெஞ்சுங்கிற ஆட்டிடியூட் அவங்களுக்கு இல்லாதனால உங்களுக்கு வந்துட்டு they won't take anything on you. Second, உங்க ஃபேமிலி ஸ்பிரிட்ஸ் உங்களை மோஸ்ட்லி பாதிக்க மாட்டாங்க. அதுலயும் ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு. இப்ப என்னன்னா கைவிடப்பட்ட கர்ப்பிணி பெண்களோ இல்லைன்னா வந்துட்டு அந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து இல்லாம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு மத்த எல்லா டைப் ஆஃப் ஆன்மாக்களும் உங்களை அரவணைப்பாங்க. அதாவது வந்துட்டு இல்லைன்னா மர்டர், உங்க போன் ஃபேமிலிலேயே யாரோ ஒருத்தர் தான் ஃபேமிலி மெம்பரை வந்து குரூவல்சமா மர்டர் பண்ணாத வரைக்கும் you will have a peaceful family members around. அந்த ஸ்பிரிட்ஸ் எல்லாம் உங்க கூட இருக்கிறாங்க. அவங்க வந்து மோட்சம் அடையலினாலும் உங்களுக்கு எந்த தீங்கும் பண்ண மாட்டாங்க, அது நான் கேரண்டி. இந்த மாதிரி ஆன்மாக்கள் எதுவும் பண்ண மாட்டாங்க. மூணு, திவ்ய ஆத்மாக்கள். திவ்ய ஆத்மாக்கள் எடுத்துக்கிட்டோம்னா முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் வந்து சித்த நிலையை அடையிறதுக்காக முயற்சி பண்ணி இறந்தவங்க. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பூர்ண சித்த நிலையை அடையல, பூர்ண தப்போ நிலையை அடையல, பட் இருந்தாலும் at least they have achieved something within themselves, ஓகேவா? ஒரு certain level of inner work அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இறக்கும் போது ஒருவேளை அவங்க இந்த பூமியில வந்துட்டு அவங்க வந்து இருக்கணும். ஏதாவது வந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க கன்ஃபார்ம் வந்து இந்த பூமியை விட்டு போயிருவாங்க. பட் அவங்க வந்து அவங்களோட ஸ்பிரிட்டை இங்க வச்சிருக்காங்க, ஆங்கர் பண்ணிருக்காங்கன்னா அது ஒரு ரீசன் இருக்கும், ஓகேவா? இந்த மாதிரி ஆன்மாக்கள் உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலி அவங்க உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலா இருப்பாங்க. இதனாலதான் வந்து சமாதி வந்து கட்டிக்குவாங்க. எடுத்துட்டா ஜீவ சமாதியில என்ன கொடுத்து புதைச்சுக்கிறாங்கல்ல, அவங்களாம் பாசிட்டிவ் ஸ்பிரிட்ஸ் தான், அவங்களும் ghost தான், பட் there positive spirits. அப்போ வந்து இந்த ஸ்டிக்மால நாம வந்து பிரேக் பண்ணா வந்து இந்த வீடியோ நான் எதுக்கு வந்து இன்னைக்கு எடுத்தேன்னா இந்த ஸ்டிக்மா நம்ம பிரேக் பண்ணுவோம், எல்லா கோஸ்டும் நெகட்டிவ் அப்படிங்கறத நம்ம பிரேக் பண்ணுவோம், ஓகேவா? இதை தாண்டி ஒரு அட்வான்ஸ்டான ஸ்டேஜ் இருக்கு. தந்திர மார்க்கத்துல வந்துட்டும் சரி, வாம மார்க்கத்திலயும் சரி, காளி உபாசனை பண்றவங்க கொஞ்சம் அகோர மார்க்கத்துல வந்து ரொம்ப டீப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில ஆன்மாக்களோட வந்துட்டு ஒரு டீல் மாதிரி வச்சுக்குவாங்க. இப்ப டீல் வித் டெவில்பாங்கல்ல, ஆனா அதை விட இது கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. எடுத்துக்கிட்டோம்னா வந்து அவங்க நெகட்டிவ் ஸ்பிரிட்ஸா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில ஆன்மாக்களை வந்து அவங்க கேப்சர் பண்ணி அவங்களோட ஒரு டீல் வச்சுப்பாங்க. நீ எனக்கு இதை செய்யற, நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்சேஞ்ச் மாதிரி, ஒரு மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி, ஒரு பெனிஃபிஷியலான எக்ஸ்சேஞ்ச் மாதிரி, ஓகேவா? இந்த யக்ஷினிகள் இதெல்லாம் வேண்டவங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அது வந்து நெகட்டிவா முடியுமான்னு கேட்டா முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் நீங்க அதை எப்படி யூஸ் பண்றீங்கிறத பொறுத்து இருக்கு. That's the matter, ஓகேவா? அதாவது எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஸ்பிரிட்ஸை வந்துட்டு உங்களோட பவர்ல வச்சிருக்கிறதுக்கு, ஆளுமையில வச்சிருக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, இந்த மாதிரி அகோரிகள்லாம் வச்சிருக்கிறது என்னன்னா, இப்போ வந்து தெய்வ உபாசனை மூலமா ஒரு பவரை வந்து அக்யூமுலேட் பண்ணி அவங்களோட செல்ஃபிஷ் ரீசனுக்காக யூஸ் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆனா ஒரு கோஸ்ட்டை எம்ப்ளாய் பண்ணி அந்த வந்துட்டு அந்த ஒர்க் எக்ஸிக்யூட் பண்றது far more efficient. In turn அவங்க வந்து அவங்களோட தப்ப வாட்டர்லோ ஏதோ ஒன்று வந்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து they will settle. இல்லைன்னா வந்து அந்த கோஸ்ட்டுக்கு என்ன தேவையோ அந்த நீடை மட்டும் இவங்க செட்டில் பண்ணிட்டு வேலையை முடிச்சிடுவாங்க. இது எதுக்குன்னா ஒரு அகோரிக்கோ இல்ல வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பாத்துல இந்த மாதிரி டீப்பா போறவங்களுக்கோ என்ன ஒரு அட்வான்டேஜ் அதை பண்றது, அவங்களோட தப்போ ஆற்றலை வந்து கேதர் பண்றதுக்கோ அவங்களோட இன்னர் ஒர்க்குக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு வந்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். மற்ற விஷயங்களுக்கு உலக நாட்டங்களுக்கு அவங்க உட்காந்து மண்டையை போட்டு உடச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி அகோரிகள் வந்துட்டு ஸ்பிரிட்ஸை எம்ப்ளாய் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு வந்துட்டு பல வழிகள் வச்சிருக்காங்க. பட் அதை எனக்கு தெரியாது. பட் வந்து இந்த அளவுக்கு எனக்கு தெரியும், இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு இது வந்து ஒரு குரு வந்து சொல்லியிருக்காரு. நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேள்வியும் பட்டிருக்கிறேன். பட் வந்து இதெல்லாம் வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு ரொம்ப அட்வான்ஸ்டான பீப்புள் பண்ணக்கூடியவங்க. ஏன்னா அது நம்மளுக்கு தேவையில்லை. உங்களுக்கு எதுக்கு அது தேவை? தேவையில்லாத வேலை தானே நம்மளுக்கு அதெல்லாம். நம்மளுக்கு முதல்ல எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னே தெரியாது ஒரு என்டிட்டி, கரெக்டா? அந்த என்டிட்டியோட நேச்சர் என்னன்னு தெரியாது. பல விதமான என்டிட்டிஸ் இருக்குது. எந்த என்டிட்டி கிட்ட நீங்க வந்து ஒரு மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்சில் இருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியாது, கரெக்டா? இப்ப நீங்க எப்படி ஒரு ஹியூமனோட ஒரு கான்ட்ராக்ட் வச்சிருக்கீங்களா, நான் அந்த ரிலேஷன்ஷிப்ல உங்க கூட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கான்ட்ராக்ட் வச்சிருக்கீங்களோ, ஒரு என்டிட்டியோட அதை வச்சுக்கலாம், ஓகேவா? அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாத்து தான். பட் இருந்தாலும் அது வந்துட்டு நீங்க அது ஒரு என்டிட்டிங்க தான் என்ன, இந்த மாதிரி பல விதமான என்டிட்டிஸ் இருக்குது. இப்போ வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஹிந்துவிசத்திலே எடுத்துங்க, பூத பிரேத பிசாச்ச யக்ஷினி. அப்புறம் நீங்க எடுத்து என்டிட்டிஸ் ஓட வெரைட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நிறைய வெரைட்டி சொல்லிப்போம். டீமன்ஸ் வந்து ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க, கிறிஸ்டியானிட்டியில. இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் முஸ்லீம் இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கிளாசிபிகேஷன் ஜாஸ்தியா இருக்கும். ஜின்னு கொஞ்சம் இது அப்படி இப்படின்னு லேசா கிளாசிபிகேஷன் அதிகமாகுமே தவிர அங்கேயும் கிளாசிபிகேஷன் வெரைட்டிஸ் ஆனா கிடையாது. ஆனா ஹிந்துவிசத்துல they have clear distinctions of the various types of spirits, ஓகேவா? அப்படிங்கிற போது சிலது பாசிட்டிவா இருக்கும், சிலது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி நெகட்டிவா இருக்கும், சிலது வந்து கண்ட்ரோலபிளா இருக்கும், சிலது அன்கண்ட்ரோலபிளா இருக்கும். சோ டிபெண்ட்ஸ். நான் இப்ப சொல்றது உங்களுக்கு புரியுதா? எதுக்கு எதை எம்ப்ளாய் பண்றணுங்கிறது வந்து நம்மளுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இப்ப சிவன் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பூதநாதாம்பாங்க. பூதநாதானா வந்து ரெண்டு அர்த்தம் இருக்கு. பஞ்சபூதங்களுக்கும் அவர் அதிபதினு அர்த்தம், பஞ்சபூதத்துக்கும் அவர் நாத்தர்னு அர்த்தம். அப்படின்னா வந்து பஞ்சபூதத்திற்கு அதிபதினு அர்த்தம். இன்னொரு பூதத்தை என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா சர்வ பூதங்களுக்கும் அவர் வந்து தலைவர். அவர் வந்து எல்லா பூதத்தோடையும் பேசி அந்த பூதத்தை கட்டுப்படுத்தி அதை வச்சு வேலை வாங்கக்கூடிய தன்மை சிவனுக்கும் இருக்கு, ஓகேவா? அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பூதநாதனை வந்து வழிபட்டு, இந்த பூதநாதன ஒரு இது இருக்கு சிவனோட ஒரு ரூபம், அதை வழிபட்டு வந்து சித்தி அடையிறவங்க இருக்காங்க. அந்த பூதநாதரோட அருள் இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா பூதங்களும் வந்து உங்களுக்கு அடிபடிச்சு உங்களுக்கு செய்யற சொக்க சொல்ற வேலையை செய்யுவீங்க. பட் அதை அந்த சித்தியை வந்து இந்த மாதிரி வந்துட்டு அந்த சித்தியை அடையிறவங்க எல்லாருமே தவறான மார்க்கத்துல யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சோ ஒரு சில பேர் தப்பா யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. It depends. நான் வந்துட்டு எல்லாத்துக்கும் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. பட் ஸ்டில் நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்றேன். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, எல்லா ஸ்பிரிட்ஸும் நெகட்டிவோ பாசிட்டிவோ கிடையாது. It depends on the spirit itself, ஓகேவா? அப்படிங்கிற அதை வந்து அந்த ஸ்பிரிட்டோட குவாலிட்டியை பொறுத்து டிசைட் ஆகும். அதுக்கு அதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதுல வந்து பூத்த பிரேத்த பிசாச்ச ராட்சச அந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இதெல்லாம் வந்துட்டு உள்ள டீப்பா போனோம்னா கஜாமுஜா கஜாமுஜா நிறைய உங்களுக்கு பேச வேண்டியது இருக்கும், உங்களுக்கு மணி கணக்காகும். ஸோ நான் இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இது டாபிக்கோட இது வந்து கொரலேட் ஆகிறதுனால சொல்றேன். Can spirits be positive? Spirits ஆன்மாக்கள் நல்லதாக இருக்குமான்னு கேட்டா நல்லதாகவும் இருக்கும், தீயதாகவும் இருக்கும். தீயதாக மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு இன்சைட்டோட நான் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.